என்னங்க சொல்கிறீங்க? நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தி சென்னை சில்க்ஸ்க்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய தி கிராண்ட் லுக்கில் லெஹங்காஸ்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பாக தர்றாங்களா? அட ஆமாங்க, ரொம்ப ரொம்ப இல்லைங்க, வெறும் உங்களுக்கு 350 ரூபாயிலிருந்து உங்களுக்கு லெஹங்காஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பிரைடல் லெஹங்காஸ், கவுன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது.
ஹாய் டியர்ஸ், ஒரு சூப்பரான ஒரு ஷாப் தான் இன்னைக்கு வந்திருக்கோம். சோ உங்களோட பிரைடலுக்கு வந்து உங்களுக்கு தேவையான லெஹங்காஸ் வந்து ஒரு மினிமமான ஒரு ஸ்மால் பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக் நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்காகவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க. சோ கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்க்கு சென்னை சில்க்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக் இருக்கு. சோ இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த லெஹங்காஸ் தான். சோ நீங்க வெளியில 30,000 40,000க்கு எடுக்கிறது எல்லாமே நீங்க வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கிக்கலாம். சோ வெறும் 350 ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா லெஹங்கா வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. சோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சோ நம்ம கிராண்ட் லுக்கை இன்னும் நீங்க விசிட் பண்ணலாம் அப்படின்னா தாராளமா விசிட் பண்ணுங்க. சோ இவங்க கிட்ட ஆன்லைன் அவைலபிள், டைரக்ட் விசிட் பண்ணலாம். சோ ராபிட்டோல உங்களுக்கு கொரியரும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்தியா ஃபுல்லும் மட்டும் இல்லாம உங்களுக்கு அப்ராட்லயும் பாத்தீங்கன்னா இவங்களோட கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்கிக்க முடியும். சோ எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பாக்குறதுல பிடிக்குதோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. சோ உங்களோட வெட்டிங்க்கு ஒரு சிறப்பான லெஹங்காஸ் வந்து வாங்கணும், அது இது மாதிரி நல்லா தக்க தக்கன்னு மின்றது, பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், கேட்டா 1 லேக் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்கை விசிட் பண்ணுங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல லட்சக்கணக்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே தேடி தேடி நம்ம தி கிராண்ட் லுக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லெஹங்காஸ் கொண்டு வந்திருக்காங்க. சோ லெஹங்காக்குனே தனி ஷாப் நம்ம கோயம்புத்தூர்லயே நம்ம தி கிராண்ட் லுக் மட்டும் தான் வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க ஒன்ஸ். வாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதை மறக்காம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆன்லைன்ல புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிட்ஸுக்கான லெஹங்காஸ் வந்து பாத்தீங்கன்னா 350 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க இதெல்லாம் வெளியில 1000 ருபீஸ்க்கு வாங்குறது எல்லாமே நம்ம தி கிராண்ட் லுக்ல வெறும் 350 ரூபாய்க்கு அழகழகான லெஹங்காஸ்ங்க. சோ இதுல கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கான ஒரு சூப்பரான கிராண்ட் லெஹங்கா நீங்க பார்க்கும்போது இது ஒரு 3000 வரும், 4000 வரும்னு உங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனா உங்களுக்கு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க தி கிராண்ட் லுக்ல. சோ இதுக்கு வந்து மேட்சிங்கா உங்களுக்கு சூப்பரான tops and shawl, netted shawl கொடுத்துருக்காங்க. சோ அதை விட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உடனே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணியும் வாங்கிட்டு போய்க்கலாங்க. ஒரு மணி நேரம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா உடனே நீங்க ஸ்டிச் பண்ணியே வாங்கிக்கலாம். உங்களோட சைஸ்க்கு ஃபிட்டுக்கு தகுந்த மாதிரியான சூப்பரா ஸ்டிச் பண்ணி தர்றாங்க. சோ நீங்க வந்து ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணா போதும். சோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். இதுல நீங்க கலர்ஸ் பாக்குறீங்கன்னா இங்க பாருங்க. சோ சூப்பரான ஒரு எல்லோ ஷேட் இருக்கு, எல்லாத்துக்கும் பிடிச்ச ரெட் கலர் ஷேட். சோ இது பாருங்க, white with golden zari, navy blue colour. இன்னுமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நாங்க ஒவ்வொரு பீஸ்லயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சோ இதுல வந்து ஒரு 5 கலர்ஸ் அவைலபிள். இந்த பேட்டர்ன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 கலர் அவைலபிளா இருக்கு. நான் ஒரு சாம்பிளுக்கு 5 கலர்ஸ் காட்டியிருக்கேன். வேணுங்கிற கலரை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். சோ இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லெஹங்கா தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
சோ இந்த மாதிரி தக்க தக்கன்னு மின்ற லெஹங்காஸ் எல்லாமே நம்ம தி கிராண்ட் லுக்ல வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங்கா உங்களுக்கு வித் லைனிங்கோடவே நெட்டட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு மேல பாட்டமும் வித் நெட்டட் ஷாலும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துறாங்க. சோ நீங்க பிரைடுக்கு வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லெஹங்காஸ் நீங்க வந்து பை பண்ணிக்க முடியும். சோ வெறும் 1500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வரக்கூடிய கலர்ஸ் நம்ம பார்க்கலாங்க. இங்க பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆனியன் ஷேட், இப்போ வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய கலர்ஸ். இது வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு ஹெவியான ஸ்டோன் ஒர்க்குங்க. நீங்க எதிர்பார்த்த ரெட் கலர். ஸோ எல்லா கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதுலயும் நீங்க 12 colours available. Dark shade, light shade எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் பிடிக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாக்குறது பாத்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங் மாடலுங்க. இவங்க கிட்ட மட்டும்தான் அவைலபிள். ஸோ லெஹங்காஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்கன்சா ஃபேப்ரிக்ல எங்கேயுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சூப்பரான நியூ பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ அதுக்கு பாட்டமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்சா மெட்டீரியல்ல வித் ஷாலோட கொடுத்துறாங்க, நெட்டட் ஷாலு. ஸோ எல்லா ஷாலுமே உங்களுக்கு பயப்பட வேணாம், 2.5 மீட்டர் வந்து இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1700 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து வாங்கிட்டு போய் எங்க ஸ்டிச் பண்றதுங்கிற கவலையே வேண்டாம். நீங்க இங்க வெயிட் பண்ணி நீங்க இன்னைக்குதான் வந்து வர்றீங்க வாங்குறீங்க அப்படின்னா நீங்க ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா போதும். இல்லாட்டி வேற ஏதாவது ஷாப்பிங் நீங்க முடிச்சுட்டு வரக்குள்ள உங்களோட லெஹங்காஸ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ சூப்பரான இது. இல்லைங்க நான் எடுத்து கொடுத்துட்டு போறேன், பட் ஆனா எனக்கு கொரியர் பண்ணுவாங்களா அப்படின்னா ரேபிட்டோட வித்தின் 1 ஹவர்ல உங்க வீட்லயே நீங்க டெலிவரி பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு செம சூப்பரான ஃபெசிலிட்டிஸோட நம்ம தி கிராண்ட் லுக் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல லொக்கேட்டா இருக்காங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ இதோட கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம பாத்துடலாங்க. ஸோ இதுல பாக்குற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆர்கன்சா ஃபேப்ரிக் அப்படிங்கறதுனால நிறைய பேஸ்டல் ஷேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ நிறைய பேர் இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸா நம்ம தி கிராண்ட் லுக் கொண்டு வந்திருக்காங்க. வெறும் 1700 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, அழகழகான கலருங்க. ஸோ பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, இதுலயும் உங்களுக்கு வந்து எல்லாமே லைட் ஷேட் தான். உங்களுக்கு டார்க் ஷேட் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. ஸோ வேணுங்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஸ்கிரீன்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னோட பிரைஸையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிரைஸ் வந்து இந்த பிரைஸ்க்கு நீங்க எங்க போனீங்கனாலும் கிடைக்காது. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நீங்க பிரைடா இருக்கீங்க, திடீர்னு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, நாளைக்கு எனக்கு லெஹங்கா வேணும் அப்படின்னா நீங்க டைரக்டா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள தி கிராண்ட் லுக்கை விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி பிரைட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கி 1 ஹவர்ல ஸ்டிச் பண்ணி நீங்க வாங்கிட்டு போய் வேர் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஷாப் நீங்க தேடினாலும் கிடைக்காது. கண்டிப்பா விசிட் பண்ணி உங்களோட ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான லெஹங்கா சிம்மர்ல வந்து ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க வெளியில போய் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 20,000 இல்லாம வாங்கவே முடியாது. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1500 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட ஷாலும் பாத்தீங்கன்னா அதே சிம்மர் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க பாருங்க, டாப்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா பாட்டம்.
சோ இந்த மாதிரி ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. வித் ஷால் பாருங்களேன். சோ சிம்மர்லயே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படியே போட்டீங்கன்னாலே அவ்வளோ கிராண்டா இருக்குங்க. சோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான லெஹங்காவை கிராண்டா கொடுத்துட்டு இருக்க ஷாப் தான் நம்ம தி கிராண்ட் லுக்ஸுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல நீங்க கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல நீங்க வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப கியூட்டா இருப்பீங்க ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வியர் பண்றப்ப. ஸோ இதுல வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம பாத்திரலாம். இங்க பாருங்க, ஒயின் கலர் அவைலபிள். நிறைய பேர்த்தோட ஃபேவரட் கலர். வெறும் 2500 ரூபா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான லெஹங்காஸை நீங்க வந்து வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலர். ஸோ இந்த ஷேட்ஸும் பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது எல்லாமே 2500 ரூபா தான். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து வாங்கிட்டு போயிடலாங்க. அதுவும் இல்லாம ஸ்டிச்சிங் சார்ஜஸும் நீங்க தனியா தர்ற மாதிரி இருக்கிறது. ஒரு சூப்பரான கிராண்டான வெயிட்டான லெஹங்காங்க. செம்ம ஹெவியான can can கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படியே இப்படி நிக்க வச்சீங்கன்னா அப்படியே ஸ்டிஃபா நிக்கும். அந்த அளவுக்கு செம சூப்பரா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு பிரைடுக்குலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க தேடுறீங்க அப்படின்னா நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிளா இருக்கு. ஸோ பிளவுசஸும் உங்களுக்கு பாருங்க, டபுள் சைடுமே கிராண்டா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹேண்டுக்கும் அதே ஒர்க் வர்ற மாதிரி கண்டினியூ ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் தாங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட். இங்க பாருங்க, ஒவ்வொரு ஷாலுமே 2.5 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஷால் ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டன் வித் ப்ளூ கலர்ல சீக்வன்சி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு பார்டர்ஸ் பாருங்க, பார்டர்லயும் ஹெவியான எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ல சீக்வன்சி ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி ஜார்ஜெட் லெஹங்காஸோட பிரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. நம்ம தி கிராண்ட் லுக் உங்களுக்காகவே வெறும் 2500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரைஸ்க்கு இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு போய் நீங்க எல்லா கடைக்கும் போயிட்டு கூட நம்ம ஷாப் வரலாங்க. இந்த பிரைஸ் நீங்க வாங்கவே முடியாது. குவாலிட்டிக்கு பஞ்சமே இல்ல. எல்லாமே உங்களுக்கு நம்பர் 1 குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, வச்சு காட்டுறேன். சோ இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ் வந்து ரேர் கலர் காம்பினேஷன் தான். செலக்டடான பீசஸ் மட்டும் தான் இங்க அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு சூப்பரான கிரீன் ஷேட்ல ஃபுல்லாவே ஜார்ஜெட்ல எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் அண்ட் சீக்வன்சி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் ஷேட், நல்ல டார்க் வயலட்டுங்க, செமையா இருக்கும். இதெல்லாம் ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கவர் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஸோ நேவி ப்ளூல சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதுலயே நீங்க வந்து வயலட் பேட்டர்ன்ஸ் கேக்குறீங்க அப்படின்னா இங்க பாருங்க, அப்படியே தக்க தக்க தக்கன்னு ஹெவி சீக்வன்சி ஒர்க்குங்க. உங்களுக்கு இந்த ஜார்ஜெட்ல சீக்வன்சி ஒர்க் பண்ணிருக்கிறது பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ்ல ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஹெவி. வெறும் 2500 ரூபாய்க்கு இந்த லெஹங்காவை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இன்னொரு ப்ளூ ஷேட்ஸும் பாத்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இவ்வளவு சூப்பரான லெஹங்காஸை எங்க ஸ்டிச் பண்றதுன்னு நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும். அதுக்கும் கவலை இல்லைங்க. நம்ம தி கிராண்ட் லுக்ல நீங்க 1 or 2 hour wait பண்றீங்க, ஏதாவது வெளியில பர்ச்சேஸ் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்குள்ள உங்களுக்கு வந்து செம சூப்பரான ஸ்டிச்சிங்க உங்க ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபேவரட் வெல்வெட் லெஹங்காங்க. சோ இந்த லெஹங்காக்குமே பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருப்பீங்க.
நார்த் சைட்ல செலிபிரிட்டிஸ் வரைக்கும் இந்த மாதிரி லெஹங்காஸ் தான் பிரைடலுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லெஹங்காஸ்லாம் நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிளா இருக்கு. பிரைஸ் கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ் தான். வெறும் 1700 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பிளவுஸ் பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க வித் வெல்வெட்லயே. ஸோ அதுக்கு வந்து 2.5 மீட்டருக்கு வந்து நெட்டட் ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டா இருக்கும். நீங்க பாருங்க, உங்களுக்கு லைட் வெளிச்சத்துக்கே தெரியும். நல்ல கிராண்டான ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க நைட் வேர் பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 1700 ரூபா தான். ஸோ எனக்கு லெஹங்கா டைப்ல வேணாங்க, நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஃப்ராக் டைப்ல வேணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஃப்ராக் கலெக்ஷன்ஸும் நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிள். இங்க பாருங்க, ஸோ வந்து ஃப்ராக் சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. சைசஸ் என்னென்ன அவைலபிள் மேம்? சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து ஆரம்பிச்சு என்ன சைஸ் இருந்தாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ டெய்லர்ஸும் வந்து ஷாப்லயே அவைலபிளா இருக்காங்க. நீங்க லெஹங்காவா எடுத்துட்டு கூட நீங்க வந்து இந்த மாதிரி ஃப்ராக் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சில பேத்துக்கு இந்த மாதிரி ரெடிமேட்ல பிடிக்கும், ஒரு சில பேத்துக்கு லெஹங்கா பிடிக்கும், அதுலயே ஃப்ராக் வந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காகவே பாத்தீங்கன்னா லெஹங்காஸ்லயே நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா அதுலயே கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி சூப்பரான கிராண்ட் ஃப்ராக் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் என்ன வருதுங்க? 3999 மட்டும் தாங்க இதோட பிரைஸ். நம்ம வெளியில வாங்கினோம்னா 20,000 இல்லாம நம்ம வாங்க முடியாது. சோ வெறும் 3999 ரூபாய்க்கு நம்ம தி கிராண்ட் லுக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதோட கலர்ஸ் நம்ம பாத்திரலாம். வித் ஷாலோட வந்துருதுங்க இதெல்லாமே. ஸோ இத பாருங்க, நல்ல டார்க் ஷேட் பிங்க் கலர் அவைலபிளா இருக்கு. வித் மிரர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஷேட்ஸ் வந்து அவைலபிள். நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு வைன் கலர் ஷேட்ஸ் அவைலபிள்.
இது எல்லாமே
3999 ரூபாய்க்கு உங்களுக்கு அப்படியே ரெடி பீஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இல்லைங்க எனக்கு இது வேணாம், கஸ்டமைஸ் பண்ணி நான் செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாம். அதுவும் வித்தின் 1 hour 2 ஹவர்ல நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி வீட்டுக்கே வாங்கிட்டு போயிடலாம். நீங்க என்ன சைஸ்ல இருந்தாலும் ஃபீல் பண்ணாதீங்க. சூப்பரான கிராண்ட் லெஹங்கா ஆகட்டும், ஃபுல் ஃப்ராக் ஆகட்டும், உங்க சைஸ்க்கு ஏத்த மாதிரி சூப்பர் ஃபிட்டோட நம்ம தி கிராண்ட் லுக் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா கூலிங் வெல்வெட்ல செம்ம கிராண்டான ஒரு லெஹங்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. சோ இந்த ஒரு லெஹங்காஸ் வந்து பிரைஸ் கேட்டீங்கன்னா நீங்க நோ வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லணும். வெறும் 2200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட்லயே வந்து பிளவுஸ் வந்துருதுங்க. ஃப்ரண்ட் பேக் ஹேண்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செம்மையான ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டன் சரி ஒர்க்ல பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கிராண்டா வந்து இருக்கிறக்காக ஷால்லையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. வெறும் 2200 ரூபாய்க்கு இந்த சூப்பரான ஹெவி லெஹங்காவை நீங்க வந்து சொந்தமாக்கிக்கலாம். எங்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள நம்ம தி கிராண்ட் லுக்ல தான் இந்த கலெக்ஷன். சென்னை சில்க்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஸோ வெறும் 2200 ரூபாய்க்கு நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லா கொரியர் அவைலபிள். நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். ஏன் நீங்க கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா கூட நீங்க ரேபிடோ மூலியமா வீட்டுல இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயின் கலர்ல இங்க பாருங்க எவ்வளவு தக்க தக்க தக்கன்னு மின்னுதுன்னு. நீங்க உங்க ஃபங்க்ஷனுக்கு நீங்க தாங்க தனியா தெரியணும். அதுவும் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லெஹங்காஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மயில் கழுத்து கலர்ல வரக்கூடிய ஒரு ப்ளூ ஷேட்ல வருதுங்க. இதுவும் பாருங்க எவ்வளவு சூப்பரா மின்னுதுன்னு. நெக்ஸ்ட் வந்து எல்லாத்தோட ஃபேவரட் மெரூன் கலர். ஸோ இந்த ஷேட்ல நிறைய பேர் வந்து லெஹங்காஸ் வந்து பிரைடுக்கு வந்து தேடிட்டு இருக்கீங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வெறும் 2200 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான சீக்வன்சி ஒர்க் வித் ஸ்டோன் ஒர்க்ல வரக்கூடிய ஹெவியான கலெக்ஷன்ஸுங்க. இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. வெறும் 2699 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்க நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பட் யாராவது கேட்டா 2699 ரூபான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, ஒரு 10,000 15,000 சொல்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க தி கிராண்ட் லுக் ஷாப். ஸோ இதுக்கு வந்து பிளவுஸும் வந்து நெட்டட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பேக்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுக்குமே வந்து தகுந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு ஷால்ஸ் வந்து 2.5 மீட்டர்ல இந்த மாதிரி நெட்டட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிராண்டான லெஹங்கா உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னா வெறும் 2699 ரூபாய் இருந்தா போதும். ஸ்கிரீனை தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன்ல புக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டேன். சோ நீங்க இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் தானே பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, இங்க பாருங்க. சோ இந்த மாதிரி கலர் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிள். சோ வெறும் 2699 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான கட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க கீழே பார்டர்ல. சோ இந்த ஹெவியான லெஹங்காஸ் நீங்க வந்து வாங்கணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சோ கிரீன் கலர் இங்க பாருங்க, ஒரு மெஜந்தா கலர்ல லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சோ நெக்ஸ்ட் இது ஒரு ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சோ இதுல வந்து இன்னும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. வீடியோ லென்த்தா போயிருங்கிறதுக்காக பாத்தீங்கன்னா நாங்க வந்து சாம்பிள் பீஸ் மட்டும் தான் ஒவ்வொரு நாலு நாலு பீஸ் காட்டுறோம். So colour options available, customised options available. So இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? நம்ம தி கிராண்ட் லுக் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள ஷாப் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் உடனே பை பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நீங்க இன்னைக்கு வர்றீங்கன்னா நாளைக்கு ஒரு மாடல் பார்க்கலாம், நாளைக்கு ஒரு மாடல் பார்க்கலாம், அப்டேட் ஆயிட்டே இருக்கும். யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராவது லெஹங்காஸ் வந்து எங்க வாங்குறதுன்னு கேட்டாங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு நம்ம தி கிராண்ட் லுக் விசிட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நீங்க ஒரு லெஹங்கா வாங்குற இடத்துல 5 லெஹங்கா போட்டு உங்க ஃபங்க்ஷனை கிராண்டா பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டான லெஹங்காங்க. இந்த லெஹங்காஸ் கண்டிப்பா இந்த பிரைஸ் கிடைக்குமான்னு என்னையவே ஷாக் பண்ணிட்டாங்க. வெறும் 3999 ரூபாய்க்கு செம்ம வெயிட்டான லெஹங்காங்க. இங்க பாருங்க, தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட், அவ்வளோ ஹெவி ஒர்க், can எல்லாம் கொடுத்து இங்க பாருங்க அப்படியே நிக்கிற மாதிரி சூப்பரா கொடுத்துருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் வந்துருது. இங்க பாருங்க, நல்ல ஹெவியான எம்ப்ராய்டிங். ஸோ ஹேண்டுக்கும் வந்துருதுங்க. நெட்டட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 மீட்டர்ல ஷால்ஸ் கொடுத்து சூப்பரா பண்ணிருக்காங்க கிராண்டா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வேணுங்கிறீங்க உடனே புக் பண்ணுங்க. ஸோ இதுல பேஸ்டல் ஷேட்ஸ் எல்லா ஷேட்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். அதுல கலர் ஆப்ஷன்ஸ் பாக்குறீங்க ஜிம்மி சூல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிரர் ஒர்க் ஹெவி வேணா எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளா வேணும், தெரியற மாதிரி வேணும்னாலும் சரி, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் இங்க பாருங்க. இதுக்குள்ள ஃபுல் ஹெவில உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒரிஜினல் மிரர் ஒர்க். இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி கோல்டன் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இங்க பாருங்க நம்ம பாக்குறது ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுலயுமே ஒவ்வொரு யூனிக்னஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க நம்ம தி கிராண்ட் லுக். ஸோ இதுல பாக்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சாலுமே நீங்க பிரைடுக்கு வந்து வாங்கி இங்கேயே நீங்க வந்து உங்க சைஸ்க்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாங்க. வித்தின் 1 ஹவர்ல உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே பிரைடுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் இறக்கி இருக்காங்க. நீங்க பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 3999 ரூபாய்க்கு இந்த ஒரு பிரைட் கலெக்ஷன்ஸை நீங்க வாங்கிட்டு போலாம் நம்ம தி கிராண்ட் லுக்ல. இந்த ஷாப் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தி சென்னை சில்க்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் லொக்கேட்டா இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி பர்ச்சேஸ்க்கு தகுந்த மாதிரி, உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய லெஹங்காஸ் வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை மனதார நீங்க விரும்பி எடுத்துட்டு போகலாம். நெக்ஸ்ட் பாக்குறது பாருங்க, ஒரு சூப்பரான ஹெவியான லெஹங்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெல்வெட்ல செம்ம கிராண்டான லெஹங்கா, ஃபுல் ஹெவி ஒர்க்குங்க, ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல வெயிட்டா இருக்கு. நீங்க வந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குத்தாத மாதிரி, இரிட்டேட் ஆகாத மாதிரி சாஃப்டான லைனிங் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த லெஹங்கா வந்து பிரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. வெறும் 7999 ருபீஸ் தான் இதோட பிரைஸ். இதுக்கும் பாத்தீங்கன்னா ஹெவியான உங்களுக்கு வந்து வெல்வெட் கலர்ல பாருங்க, சூப்பரான ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு வந்து வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஷாலும் நல்லா கிராண்டா உங்களுக்கு 2.5 மீட்டர்ல அதே கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் இல்லாம இந்த மாதிரி செல்ஃப் கலர்ல நீங்க வேர் பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். ஸோ இந்த லெஹங்கா உங்களுக்கு சொந்தமாக்கணும்னா வெறும் 7999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நம்ம தி கிராண்ட் லுக் உங்களுக்காகவே வீட்டுல இருந்தபடி பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எங்க இருந்தாலுமே வருத்தப்படாதீங்க, இந்த கலெக்ஷன்ஸை நீங்க ஆன்லைன் மூலியமா பை பண்ணிக்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம பாத்திரலாங்க. ஸோ நல்ல வெயிட். இங்க பாருங்க, இந்த கலர்லாம் ரேர், கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து ஒரு பிங்க் ஷேட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து ஒரு பிங்க் கலரு. ஸோ நம்ம பார்த்த கிரீன் கலர்லயே இன்னொரு கிரீன் கலர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பிரைடல் கலெக்ஷன்ஸ் அவைலபிள். வெறும் 7999 ரூபாய்க்கு நம்ம தி கிராண்ட் லுக்ல உங்களோட ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன் நம்பர் தான். ஸோ அதுக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மூலியமாவோ உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு ஹெவியான ஒரு பிரைடுங்க. ஸோ இந்த ஒரு ஹெவி பிரைடை வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தி கிராண்ட் லுக்ல available. So full heavy velvet. So அதுல வந்து உங்களுக்கு ஹெவியான ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு பாருங்களேன். அதுலயும் உங்களுக்கு பார்டர்ல பாருங்க, ஒரு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இவங்களோட ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப பிரீமியமா கொடுத்துருக்காங்க. அதோட எங்கேயும் இல்லாத மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரைடோட கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஷால்ஸ். நெட்டட் ஃபேப்ரிக் வேணும்னா நீங்க நெட்டட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வெல்வெட் ஃபேப்ரிக்ல வேணும்னாலும் நீங்க வெல்வெட், ரெண்டு ஷாலுமே கொடுத்துட்றாங்க. இங்க பாருங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நெட்டட்ல ஏதாவது நீங்க பிரைடுக்கு மேல வந்து போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷால்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வந்து ஆஃப் சாரி மாதிரி வியர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஷால் கிராண்டா போடணும்னு நினைச்சீங்கன்னாலும் நீங்க இந்த மாதிரி ஷால்ஸ் கூட நீங்க வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம தி கிராண்ட் லுக்ல ரெண்டு டைப் ஆஃப் ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஒவ்வொன்றுமே அவ்வளவு கிராண்டா இருந்துச்சுங்க. ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய அவைலபிள், பாத்துடலாம். ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8,999 rupees மட்டும்தான். இதோட பிளவுஸ் பாருங்களேன், நல்ல ஹெவியான ஒர்க்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துருக்காங்க. அதாவது வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டினேன். ஹேண்டுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, வாங்கிட்டு போய் நம்ம எங்க ஸ்டிச் பண்றது, நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதையுமே நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு உங்களுக்காகவே அவங்களே ஸ்டிச்சிங் யூனிட் வச்சு அப்பத்திக்கு அப்ப உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம சூப்பரான ஸ்டிச்சிங்க. எம் சைஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க எந்த சைஸ்ல இருந்தாலுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் ஃப்ராக் வேணும் அப்படின்னாலுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல ரெடிமேட் அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோ காட்டியிருப்பேன். ஸோ அதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க வாங்கிக்கலாம். இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி இந்த லெஹங்காஸ் பிடிச்சிருக்கு, இதை வந்து எனக்கு ஃபுல் ஃப்ராக்கா மாத்தி தருவீங்களா அப்படின்னா தாராளமா மாத்திக்கலாம். ஸோ அதுக்கு நீங்க எந்த சைஸ் இருந்தாலுமே மேட்டரே கிடையாது. நம்ம தி கிராண்ட் லுக்ல நீங்க வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணா மட்டும் போதும். நீங்க போவில உங்களோட பிரைட்ல நீங்க தாங்க கிராண்டா இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிராண்டான கலெக்ஷன்ஸ்ல ஒரு கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம பார்த்ததுல பாத்தீங்கன்னா இந்த பிங்க் ஷேடும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவும் 8,999 rupees வருதுங்க. ஸோ அதுலயும் இந்த ஒரு பிங்க் ஷேடும் உங்களுக்கு அவைலபிள். இதுவும் 8,999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிற கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க எப்படி சொல்றீங்களோ உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிரைடை உங்களுக்காகவே மாத்தி தர்றாங்க நம்ம தி கிராண்ட் லுக். நம்ம தி கிராண்ட் லுக்ல லெஹங்காஸ் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஹெவியான பட்டு வந்து பாத்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை, அதாவது ஆஃப் சாரி மாதிரி நீங்க வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 1 இயர் கிட்ஸ் வந்து அவைலபிள். வெறும் 1000 ரூபாய் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பரான பனாரசி பட்டு வித் பெல்ட்டோட வந்துருது. உங்க வீட்டு கிட்ஸுக்கு காது குத்து மொட்டை அடிக்கிறீங்க, இல்ல வேற ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி ரெடிமேட் பாக்குறீங்கனாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லா சைசஸும் அவைலபிள். மாடல்ஸ் வந்து நிறைய மாடல்ஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் பெரியவங்களுக்கும் அந்த பட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவைலபிள். ஸோ இங்க பாருங்க, 1000 ரூபாய் இருந்து ஆரம்பிச்சு 2500 ரூபாய்க்குள்ளேயே இந்த கலெக்ஷன்ஸ் முடியிற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ சைசஸ் எல்லா சைசஸ் அவைலபிள். இந்த மாதிரி நாட்டே வித் பெல்ட்டோட வந்துருதுங்க. ஸோ இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து நல்ல ஒரு பேட்டர்ன், நெக் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க வித் நாட்டோட. ஷாலு வந்து உங்களுக்கு நல்ல பட்டுல ஃபுல்லா ஒர்க். இங்க பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, இங்க பாருங்க கலர்ஸ் வந்து ஒவ்வொன்றுமே சூப்பரா இருக்குங்க. உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு சீரு இல்ல யாருக்காவது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பட்டு சாரியில பனாரசி டைப் பாக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி நீங்க சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல சைஸ் வந்து ஆல்டர் பண்ணணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்டே நம்ம ஷாப்லயே அவைலபிளா இருக்கு. நீங்க ஆல்டர் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் மட்டும் பாருங்களேன், எல்லா சைஸுமே அவைலபிள். நிறைய ரெடி டு ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. நீங்க பார்த்து பொறுமையா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வெறும் 1000 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணி 2500 ரூபாய்க்குள்ளேயே நீங்க பிரைடல் பட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனாரசி பட்டு நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இது மட்டும் கிடையாது, எனக்கு ஸ்டிச்சிங் வேண்டாங்க, எனக்கு ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி வேணும், அதுக்கு மெட்டீரியல் இருக்கான்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதுவுமே நீங்க வந்து 1 இயர் கிட்ஸ்ல இருந்து நீங்க வந்து எல்லா ஏஜ் பீப்புள்ஸ்க்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து அவைலபிள். ஸோ நீங்க இதை வாங்கி இவங்களோட யூனிட்லயே நீங்க கொடுத்து கூட நீங்க வந்து வித்தின் 1 hour 2 ஹவர்ஸ்ல வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, கஸ்டமைஸ் பண்ணி வாங்கி வியர் பண்ணீங்கன்னா நீங்க போய் ஒரு 10 பேத்துக்கு ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸையும் சூப்பரான ஸ்டிச்சிங்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எங்கேயுமே தேட வேண்டாம். லெஹங்கா வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆஃப் சாரி டைப்ல பட்டுல பனாரசி வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்க நம்ம தி கிராண்ட் லுக்கை விசிட் பண்ணீங்கன்னா உங்க ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் வேணும்பாங்க, ஒருத்தருக்கு 3/4 ஸ்லீவ், எல்போ ஸ்லீவ்னு ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லயும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பை பண்ணிக்கலாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. ஆன்லைன் இருக்கான்னு கேட்கிற கஸ்டமர்ஸ்க்கு ஆன்லைன் தாராளமா அவைலபிள். கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, கடல் தாண்டியும் நம்ம தி கிராண்ட் லுக்கோட கலெக்ஷன்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும், எந்த ஊர்ல இருந்தாலும், எந்த கண்ட்ரில இருந்தாலும் தாராளமா நம்ம தி கிராண்ட் லுக்கோட கலெக்ஷன்ஸ் நீங்க ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்கோட சராரா மாடல் கலெக்ஷன்ஸ் இந்த பேட்டர்னுக்காகவே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிள். சூப்பரா இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைட்ல செம்ம சூப்பரான ஹெவில கொடுத்துருக்காங்க. இதோட பேண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ நீங்க வந்து சராரா மாடல் நல்லா கிராண்டா தேடுறீங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்கை விசிட் பண்ணுங்க. இதோட ஷால் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஜார்ஜெட்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இப்படி போட்டீங்கனாலுமே அவ்வளவு லுக்கா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ஃபுல் ஹெவியான ஒர்க், நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் தெரிஞ்சுக்க நீங்க எப்படி ஆவலா இருக்கீங்களோ அதே மாதிரிதான் நானும் ஆவலா இருக்கேன். வெறும் 2500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுல கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள். இங்க பாருங்க, இந்த கிரீன் ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எனக்கு ஜார்ஜெட் வேணாம், வெல்வெட்ல நல்லா கிராண்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, இதுவும் ஃப்ரண்ட்ல ஹெவியான ஒர்க்கு, பேக் சைடும் உங்களுக்கு மினிமமான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிராண்டுங்க. ஸோ நீங்க வந்து இந்த மேரேஜ்க்குலாம் வந்து யாராவது உங்களோட சிஸ்டர் மேரேஜ், உங்களோட பிரதர் மேரேஜ் அப்படிலாம் போடுறதுக்கு இந்த மாதிரி இதுல வந்து வெல்வெட்ல வந்து உங்களுக்கு சராரா மாடல் தேடுறீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்ல அவைலபிள். ஹெவியான ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. வெறும் 2500 ரூபாயில இருந்து இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் நெட்டட் ஷாலு உங்களுக்கு. இது பாருங்க பேண்ட். ஸோ சராரா பேண்ட்டும் வந்துருதுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான மாடல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. பேண்ட் ஸ்ட்ரைட் கட் மாதிரியே கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு நெட்டட் ஃபேப்ரிக்ல 2.5 மீட்டர்ல ஷால் கொடுத்துட்றாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம தி கிராண்ட் லுக்ல ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சராரா போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பேக் போட்டு போனாதான் உண்மையாமே முழுமையடையும் நம்மளோட லுக்கு. ஸோ அதுக்காகவே இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பேக்ஸும் பாத்தீங்கன்னா அதே ஒர்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 2500 இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து 4000 வரைக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இதுல பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டார்க் ஷேட்ல இந்த ஒரு வைன் ஷேட் வந்து அவைலபிளா இருக்கு வெல்வெட்ல. இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலயும் பாருங்க சைசஸ் எல்லாமே available, colour options available. So the grand லுக்ல இந்த மாதிரி உங்களுக்கு சராரா மாடல்ஸ் பாக்குறீங்கன்னா 1 இல்ல 2 இல்ல ஒரு ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. குடோன்ல ரெடி டு ஸ்டாக் நிறைய அவைலபிளா இருக்கு. நீங்க ஷாப் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பை பண்ணிக்கலாம். பார்த்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு பார்த்தோம். பட் ஆனா ஒரு பிரைடு பிரைடு நீங்களே பிரைடுக்கு மட்டும் காட்டிட்டு எங்களோட மாப்பிள்ளைக்கு காட்டலீங்கன்னா எப்படி அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ்க்காகவே நம்ம தி கிராண்ட் லுக் உங்களையும் விடலீங்க. ஸோ கேர்ள்ஸ்க்கு இருக்கிற மாதிரியே பாய்ஸுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் தகுந்த மாதிரி பிளாசஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 2500 ரூபாய் இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா டைப் ஆஃப் பிளேசஸும் உங்களுக்கு அவைலபிள், கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். இது எல்லாமே உங்களுக்கு சைசஸும் அவைலபிளா இருக்குங்க. இதுவும் நீங்க வந்து கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். வெறும் 2500 ரூபாய்க்கு பிளேசஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ வேணுங்கிறீங்க கலர் ஆப்ஷன்ஸ் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு செட்ல வந்து வேணும், மாப்பிள்ளைக்கு வந்து நைட் வந்து ரிசப்ஷனுக்குலாம் செட்டா வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள்ங்க. ஸோ இங்க பாருங்க, கையோடவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளேசஸ்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கிராண்டான ஒரு ஒர்க், சிம்பிள் அண்ட் எலகண்டா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க வந்து பிரைடுக்கு என்ன கலர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, பிளேசஸ் உள்ள ஒரு கோட், அதுக்கு பேண்ட். ஸோ வந்து செட்டு ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம சூப்பரா இருக்கும் நீங்க போட்டீங்கன்னா. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி ஷெர்வானிஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஷெர்வானி வந்து தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இதுவும் எல்லா சைசஸ்லயுமே அவைலபிள். சூப்பரான ஒர்க்ல ஆரி ஒர்க்ல பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஷால் பேண்ட் ஸோ செட்டா கொடுத்துட்றாங்க. ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கேக்குறீங்க அப்படின்னாலும் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். ஸோ நீங்க வந்து லெஹங்கா எடுக்கிறீங்க, ஷெர்வானி கூட மேட்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்ல நான் வந்து ஃபுல் ஃப்ராக் எடுக்கிறேன், நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பிளேசஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க பொண்ணுக்கு எடுக்கிறப்பவே மாப்பிள்ளைக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வந்து அவைலபிளா இருக்கு. வித் உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளா வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பரான மாடல்ஸ்ல பிளேசஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, செட்ல எல்லாம் கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. நீங்க லெஹங்கா என்னங்க லெஹங்கா, பொண்ணோடவே மாப்பிள்ளை மின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு லுக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுமே இதுல கலர்ஸ் வந்து சூப்பர் சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நான் காட்டுறேன். ப்ளூ ஷேடு, மெரூனு பாருங்க, வெல்வெட்ல வேணும்னா வெல்வெட்டு, ப்ளூ, பிளாக் பாருங்க, சூப்பரா இருக்கு. வெறும் பிளேசஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட இந்த ஷேட்ல நீங்க தேடினா கூட கிடைக்காது. ஸோ இங்க பாருங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஷெர்வானில ஒரு டைப் பிளேசஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க, சீக்வன்சி ஒர்க்ல. ஸோ இது எல்லாமே நம்ம தி கிராண்ட் லுக்கோட கலெக்ஷன்ஸ் தான். சூப்பர் சூப்பரா இருக்கு. வெறும் 2500 ரூபா இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்படி லெஹங்காஸ் 1000 ரூபா 350 ரூபா இருந்து ஸ்டார்ட் ஆகுதோ கிட்ஸுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிளேசஸ் வந்து 1000 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு உங்களோட ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கணும்னா நீங்க தி கிராண்ட் லுக்கு விசிட் பண்ணுங்க. நம்ம தி கிராண்ட் லுக் எங்க இருக்குன்னு நான் சொல்லிடுறேங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை சில்க்ஸ் இருக்கு. சென்னை சில்க்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்மளோட தி கிராண்ட் லுக் அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க பாத்தீங்க. அது மட்டும் கிடையாது, இங்க பாருங்களேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான வெஸ்டர்ன் டைப்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வெளியில தேடுறீங்க, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தேடுறீங்கன்னா நம்ம தி கிராண்ட் லுக்கை விசிட் பண்ணுங்க. ஒவ்வொரு மாடலுமே அவ்வளோ சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து ஸ்கர்ட் டைப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான கிராண்டா ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு டெய்லரிங் வந்து இவங்க கிட்டே ஒரு யூனிட் வச்சிருக்காங்கன்னு. இங்க பாருங்க, கிராண்ட் லுக்ல ஸ்டிச்சிங் யூனிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப் நேரா வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு லெஹங்காக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க வித்தின் 1 hour வேற ஏதாவது பர்ச்சேஸ் போயிட்டு வரப்போ நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுதான். ஸோ யூனிட்டும் நான் காட்டிட்டேன், நாங்க பொய் சொல்லல. உண்மையாலுமே சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து நம்ம தி கிராண்ட் லுக்ல பை பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வித்தின் 1 ஹவருக்குள்ள கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்றது கேட்கறக்கே அவ்வளவு இனிமையா இருக்குதுங்க. எனக்கு உங்களுக்கு இருக்கு இல்லையோ, எனக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான கஸ்டமைஸ்டு லெஹங்கா ஸ்டிச் பண்ணி வாங்கி வியர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சைஸ் ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம தி கிராண்ட் லுக் விசிட் பண்ணீங்கன்னா நீங்க எந்த சைஸ்ல இருந்தாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல காட்டின கலெக்ஷன்ஸ்ல எது பிடிச்சிருந்தாலுமே ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே available. So address, description box, location எல்லாமே நான் கொடுத்துட்றேன். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு மட்டும் நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லெஹங்காஸ் நீங்க இந்தியாலேயே எங்க தேடினாலும் கிடைக்காது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் கஸ்டமைஸ் பண்ணியே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிட்டு போற ஆப்ஷன்ஸும் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வெட்டிங் வர்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ, உங்க சிஸ்டர்ஸ்க்கோ, உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.